ரஹ்மத்துல்லாஹி தாலா பரக்காத்துஹு. மாதாந்திர பயானில் இந்த சிறப்பு பட்டிமன்றத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி என் வரவேற்புரையை துவங்குகிறேன். உன் குறிக்கோளில் மட்டும் உறுதியாக இரு, மற்ற எதை பற்றியும் கவலைப்படாதே. உன் எண்ணங்களில் உறுதியாக இரு, அதுவே உன்னை வழி நடத்தும். வெற்றி பாதையை அடைய வேண்டுமென்றால் சில தடைகளையும் பல இன்னல்களையும் கடந்துதான் வர வேண்டும். வெற்றி நமக்கு என்றெல்லாம் நமக்கு தன்னம்பிக்கை கொடுத்து வெற்றி பெற செய்த எங்கள் ஹஜ்ரத் ஹஜ்ரத் அவர்களையும், கண் போன்ற கல்வியை நீ பொன் போல பாதுகாத்தால் மண்ணுலகில் சான்றோனாய் வாழ்ந்து விண்ணை தொடலாம். ஏடுகள் பலவற்றை நீ புரட்டினால் ஏற்றம் கொண்டது உன் வாழ்க்கை என்று நம்மை ஊக்கப்படுத்தும் நம் ஆலிமா அவர்களையும், விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கு அல்ல. முடியாதது எதுவும் இல்லை, முடியாதது என்பதை பிறகு சிந்தியுங்கள், எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தியுங்கள். வெற்றி நிச்சயம் என்று நம்முடைய மதர்சாவின் இன்றைய ஹீரோயின்களாக சிறப்பு பட்டிமன்றத்தில் வாதாட இருக்கும் எம் மதர்சா மாணவிகளையும், மலர்ந்து உதிரும் பூக்களிலே மலர்ந்தும் உதிராத மலர் போல் அமர்ந்திருக்கும் மழலை செல்வங்களையும் இந்த சிறப்பு பட்டிமன்றத்தில் இந்த சபையை நிறைத்து இந்த மஜ்லிஸை அழகு சேர்த்து எங்கள் அகல் அழகு சேர்த்த எங்கள் தாய்மார்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அஹ்லவ் வ சஹ்லவ் வ மர்ஹபா. உங்கள் வரவு நல்வரவாகட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.